ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் விடடே பவரோக்கினாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் அப்ரமேயத்துவ திருபல ஞானமூர்த்தயே மனோகிர விருத்தாய ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் கம் கணபத்யாசனாய நமக. ஓம் சுக்கிலாம் பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரச்சன்ன வதனம் தியாயே சர்வ விகுணோப சுப சாந்தயே மமோபார்த்த சமஸ்த துரித ஜெகத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுப சோபன முகூர்த்த அத்ய பூர்வர்த்தனக திவீய பிரார்த்தே ஸ்வேத்தவராகே கல்பே வைவட்பதே மன்வந்திரே அஷ்டாவிகும் சதி தமே கலியுகே பிரதம வார்த்தே ஜம்பத்துபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரேகோ தட்சதே பார்சுபே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமான விவகாரியாம் சஸ்தி சம்பத்ராணாம் மதிய ஸ்ரீ குரோதி வருஷநாம சம்பத்ராணாம் தட்சணாயனே புண்ணியகாலே சம்பத்ராணாம் அமரபச்சானாம் சம்பத்ராணாம் அஷ்டமி திதோ காலே சுபதிபோ அஷ்டமி திதோ காலே சுபதிபோ சனி வாசரயுத்யாய மகா நட்சத்திரயுத்யாய சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டியாம் அஸ்யாம் அஸ்யாம் திருமந்திரநகர் சேத்ராணா விஸ்வபுர கஷேத்ராணா அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதாமூர்த்தின்மே பரிவார தேவதாமூர்த்தின்மே மகாகால பைரவ தேவதாமூர்த்தின்மே விசேஷ விசேஷ கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி திதோ காலே அஸ்யஸ்ய யஜமான நாம்யாம்யா யஜமானஸ்ய மகாகால பைரவ தேவதாமூர்த்தின்மே பக்தஜனன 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 யஜமான நாம்யாம்யா யஜமானஸ்ய சக குடும்பஸ்ய அஸ்யஸ்ய யஜமானஸ்ய சக குடும்பஸ்ய சேமஸ்தைரிய வைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியானம் ஐஸ்வர்யானம் இட்டகாம சித்தியாய்த்தம் சகலகாரிய சித்தியாய்த்தம் சகல தோஷ நிவர்த்தியாய்த்தம் சகல கிரகபீடா நிவர்த்தியாய்த்தம் சகல சர்ப்பதோஷ நிவர்த்தியாய்த்தம் சகல நவ கிரகதோஷ நிவர்த்தியாய்த்தம் வித்யா அபிவிருத்தியாய்த்தம் தன அபிவிருத்தியாய்த்தம் தாரித்ர நிவர்த்தியாய்த்தம் சோக நிவர்த்தியாய்த்தம் ரோக நிவர்த்தியாய்த்தம் சர்வமங்கள காரிய சித்தி அனுக்கிரக சித்தியாய்த்தம் தொழில் அபிவிருத்தியாய்த்தம் வியாபார அபிவிருத்தியாய்த்தம் லாப அபிவிருத்தியாய்த்தம் கொட்டான கோடி லாபகர சித்தியாய்த்தம் இஷ்ட தேவதா குல தேவதா பரிவார தேவதா மூர்த்தின்மே கிருபா கடாட்சன்மே மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே பரிபூரண கிருபா கடாட்ச அனுக்கரக சித்தியாய்த்தம் அனுக்கரக சித்திரஸ்தோ. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரந்தகாய திரிகக்னிகாலாய காலக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவதா மூர்த்தின்மே மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திரமோம் சிவாய நமக, சம்பவே நமக, மகேஸ்வராய நமக, சசிச்சேர நமக, வாமதேவாய நமக, பவாய நமக, சர்வாய நமக, ஈசான் நமக, பசுபதே நமக, ருத்ராய நமக, உக்ராய நமக, ஹராய நமக, கங்காதராய நமக, சாமப்பிரியாய நமக, சோமாய நமக, சதாசிவாய நமக, திகம்பராய நமக, நீலகண்டாய நமக, திரியம்பகாய நமக, உமாவதய நமக, விஸ்வநாதாய நமக, கபலீஸ்வராய நமக, காலகாலாய நமக, பரமேஸ்வர தேவதா மூர்த்தின்மே மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளவத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம். நாளிகண்டத்துவ தூபம் அக்ராபயாமி. ஏகமுக திவ்யமங்கள தரிசனம் சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம். நைவேத்தியம் நிவேதயாமி. ஓம் பிராணாய ஸ்வக, ஓம் அபானாய ஸ்வக, ஓம் விதானாய ஸ்வக, ஓம் சுதானாய ஸ்வக, ஓம் பிரம்மான்மனே ஸ்வக, ஓம் பிரம்மான்மாத்மனே ஸ்வாகா. ஓம் பூர் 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 பூபர்ஷகு பூ. சுணவாகனாய வித்மகே சூலகஸ்தாய தீமகே தன்னோ மகாகால பைரவ தேவதாமூர்த்தின்மே பிரஜோதய. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரந்தகாய திரிகக்னிகாலாய காலக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவதா மூர்த்தின்மே உன்மத்த மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. சிவாய நமக, சம்பவே நமக, மகேஸ்வராய நமக, சஜ்ஜராய வாமதேவாய நமக, பவாய நமக, சர்வாய நமக, ஈசாய நமக, பசுபதே நமக, ருத்ராய நமக, உக்ராய நமக, கிராய நமக, கங்காதராய நமக, சமப்பிரியாய நமக, சோமாய நமக, சதாசிவாய நமக, திகம்பராய நமக, நீலகண்டாய நமக, திரியம்பகாய நமக, உமாவதயே நமக, விஸ்வநாதாய நமக, கபலீஸ்வராய நமக, காலகாலாய நமக, பரமேஸ்வர தேவதா மூர்த்தின்மே உன்மத்த மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளவத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம். நாளிகண்டத்துவ தூபம் ஆக்ராபயாமி. ஏகமுக திவ்யமங்கள தரிசனம் சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம். நாளிகண்டத்துவ நைவேத்தியம் நைவேத்தியம் நிவேதயாமி. ஓம் பிராணாய ஸ்வக, ஓம் அபானாய ஸ்வக, ஓம் விதானாய ஸ்வக, ஓம் சுதானாய ஸ்வக, ஓம் பிரம்மான்மனே ஸ்வக, ஓம் பிரம்மான்மாத்மனே ஸ்வாகா. நாளிகண்டத்துவ கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம்.